Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. நோன்பு காலங்களில் ஸ்பெஷலாக வெயில் நாட்களில் நல்லா சில்லிங்காக இருக்கக்கூடிய மாதிரி கோகோனட் ஜெல்லோ pudding recipe தான் இன்றைக்கி வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த கோகோனட் ஜெல்லோ புடிங் செய்கிறதுக்கு நான் லெமன் ஃப்ளேவரில் ஜெல்லி பேக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து 80 கிராம்ட பேக்கெட் தான் யூஸ் பண்ணுறேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதே பவுலுக்கு 1 கப் அளவுக்கு நல்லா ஹாட் வாட்டராக சேர்த்து இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண கொடுத்துட்டு இது செட் ஆகிறதுக்கு நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன பவுலில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து அது ஒரு சைடில் வச்சிடலாம். ஸோ கசகசாவையும் ஒரு சைடில் வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நான் கடல் பாசி எடுத்திருக்கேன். இது வந்து ஷீட் ஃபார்மில் வரும், அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் வரும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் மெஷர்மெண்ட் சொல்கிறது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு முறை நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அரைச்செடுத்து இந்த சைனா கிராஸ் பவுடரை வந்து ஒரு கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்ம ஸ்பூன் வைஸ் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் நான் 2 கப் அளவுக்கு கோகோனட் வாட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கோகோனட் வாட்டர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 வீக்காக நான் கோகோனட் யூஸ் பண்ணும்போது அந்த வாட்டரை மட்டும் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதுவும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய நம்ம அரைச்செடுத்த சைனா கிராஸ் பவுடர் அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த கோகோனட் வாட்டர் நம்ம நல்லா ஹீட் பண்ணிக்கொள்வோம். இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த சைனா கிராஸ் பவுடர் எல்லாமே நல்லா கரையும் வரக்காட்டி ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டு இறக்கிருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு பின்னாடி இது ஒரு ட்ரேக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். அதோடய நம்ம ஊற வச்சுருந்த கசகசா இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து இதோடய சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு சைடில் வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக செட் ஆகும் வரக்காட்டி நம்ம ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம புடிங்க்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் பிளெண்டர் ஜார் தான் யூஸ் பண்ணுறேன். அதோடய இங்கே வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்செடுத்த நல்ல திக்கான கோகோனட் மில்க் ஒரு 1 கப் மாதிரி யூஸ் பண்ணுறேன். ஸோ கோகோனட் மில்க்கை பிளெண்டர் ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கண்டென்ஸ் மில்க் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச ஜெல்லியை பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதையுமே வந்து நான் பிளெண்டர் ஜாரில் சேர்த்துக்கொள்கிறேன்.
ஸோ இதுக்கு லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐஸ்கிரீமையும் சேர்த்துட்டு இதை ரொம்ப நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா சம்டைம்ஸ் இந்த ஜெல்லியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பீசஸ் வந்து தங்கி நிற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இந்த மிக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்கான நல்லா லிக்விடாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எந்த கப்புக்கு நீங்கள் வந்து சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த கப்புக்கு வந்து 3/4 கப் அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. கப் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லி வந்து நல்லா செட்டாக வர காட்டி இதை மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அகர்கரும் நல்லாவே செட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதை வந்து நல்லா க்யூபான சைஸுக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த ஜெல்லி வந்து எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்றதை பார்த்துடலாம். இந்த புடிங்கை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா சாலிட் ஃபார்மில் வந்து நல்லா திக்காக இருக்காது, கொஞ்சம் செமி சாலிடாக தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த கோகோனட் வாட்டர் அகர் அகர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து டாப்பிங்காக சேர்த்துக்கொள்வோம். இந்த புடிங்கை வந்து நீங்கள் சர்வ் பண்ணதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லிங்காக வந்து சர்வ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் இல்லாமல் ஹெல்த்தியான மெத்தடில் அதுவும் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சக்கூடிய இந்த புடிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். See you soon with another vlog. Thank you.